ஓம் சிவாய நம. சைவம் டாட் ஆகின் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் கேட்கவிருக்கும் நிகழ்ச்சி தினம் ஒரு சிவாலயம். வழங்குபவர் சிவபாத சேகரன் ஐயா அவர்கள். வணக்கம். ஓம் சிவாய நம.
நீலமாமணி நித்திலத்தொத்தொடு நிறை மலர் நிறந்து உந்தி ஆலியாவரு காவிரி வடகரை மாந்துறை அமர்வானை காவிரி வடகரை மாந்துறை அமர்வானை மாலும் நான் முகல் தேடியும் காண்கில மலரடியிணை நாளும் கோலம் ஏத்தி நின்று ஆடுமில் பாடுமில் கூற்றுவன் அலியானே. மாந்துறை அமர்வானை ஆடுமின் பாடுமின் மாலும் நான் முகம் தேடியும் காண்கில மலரடி இணை பாடுமில் நாளும் பாடுமில் கோலம் ஏத்தி நின்று ஆடுமில் பாடுமில் கூற்றுவன் அலியானே. கூற்றுவன் அலியானே. ஏ ஏ. திருச்சிராப்பள்ளிக்கு அண்மையில் உள்ள லால்குடிக்கு மேற்கில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மாந்துறை என்ற அழகிய திருத்தலம். இது காவிரி ஆற்றின் வடகரை தலங்களுள் ஐம்பத்தி எட்டாவதாக திகழ்வது.
லால்குடியிலிருந்து திருச்சிராப்பள்ளி செல்லும் சாலையில் இந்த தலத்தை எளிதாக அடையலாம். காவிரியினுடைய தென்கரையில் திருமங்கலக்குடிக்கு அண்மையில் உள்ள மாந்துறை வைப்புத்தலம். ஆனால் இது காவிரியின் வடகரை தலமாக ஞானசம்பந்த பெருமானால் பாடப்பட்டுள்ளது. வடகரை மாந்துறை என்றே அமைத்து பாடியிருக்கிறார் சம்பந்த பெருமான். இந்த கோயில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. கோயில் வாயிலில் நந்தி, பலிபீடங்கள் ஆகியவற்றை காண்கின்றோம். மூன்று நிலை கோபுரத்தை கடந்தவுடன் பிரகாரத்தை அடைகிறோம். இதனை வலம் வரும்பொழுது வடபுறம் இத்தல விருட்சமாகிய மாமரம் அமைந்திருக்கிறது. இந்த பிரகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், பழனியாண்டவர், கஜலட்சுமி ஆகிய சன்னதிகளையும் தரிசிக்கிறோம். வட பிரகாரத்தில் சண்டேஸ்வருடைய சன்னதியை காண்கிறோம். கர்ப்பகிரக கோஷ்டங்களில் தென்புறம் தட்சிணாமூர்த்தியையும், மேற்கில் மகாவிஷ்ணுவையும், வடக்கில் நான்முகனையும், இவரை அடுத்து துர்காதேவியையும் தரிசிக்கிறோம். பிரகாரத்தின் கீழ்ப்புறம் உள்ள தனி மண்டபத்தில் நவகிரகங்களையும் பைரவரையும் தரிசிக்கிறோம். இரண்டாவது வாயிலில் இந்த ஸ்தல ஐதீகம் சிற்பமாக வைத்து அமைக்கப்பட்டுள்ளது. மாமரத்தின் அடியில் இருக்கக்கூடிய சிவலிங்க பெருமானை மிருகண்டு முனிவரும் ஒரு மானும் பூஜிக்கும் ஐதீகத்தை இந்த சிற்பங்கள் நமக்கு அறிவிக்கின்றன. சுவாமி கிழக்கு நோக்கியும் அம்பிகை தெற்கு நோக்கியும் காட்சியளிக்கிறார்கள். சுவாமிக்கு ஆம்ரவனேஸ்வரர் என்று பெயர். இந்த இறைவனை இரவும் பகலும் வழிபட வேண்டும். அப்படி இரவியும் மதியமும் வழிபட்ட பெருமான் இந்த பெருமான்.
அதாவது சூரியனும் சந்திரனும் வழிபட்ட பெருமான் இவர். பார்வேந்தர்கள் எல்லாம் வணங்கப்பட்டவர் என்று ஞானசம்பந்த பெருமான் இந்த ஊர் பதிகத்தில் குறிப்பிடுகின்றார். காவிரியின் வடகரையில் அமைந்துள்ள அந்த மாந்துறையை குறிப்பிடும் பொழுது இந்த பெருமானை புனிதன் என்ற வார்த்தையால் சிறப்பிக்கின்றார். இது காவிரி சந்தனம், அகில், மயிர்பீலி, பெருமரங்கள் ஆகியவற்றை தனது வெள்ளத்தில் புரட்டி வருவதாகவும் இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். பெருகு சந்தனம் காரையில் பீலியும் பெருமரம் நிமிர்ந்து உந்தி பொருது காவிரி வடகரை மாந்துறை புனிதன் எம்பெருமானே பரிதினால் இருந்து இரவியும் மதியமும் பார் மன்னர் பணிந்து ஏத்த மருதவானவர் வழிபடும் மலரடி வணங்குதல் செய்வோமே. ஏ ஏ ஏ ஏ. இந்த தலத்து இறைவனுக்கு மாந்துறை அப்பர் என்று தமிழில் பெயர் வழங்கப்படுகிறது. ஆம்ரவனேஸ்வரர் என்பது வடமொழி பெயர். அழகம்மை என்ற பெயரில் அம்பிகை பாலாம்பிகையாக காட்சியளிக்கிறாள். இந்த தலத்திற்கு அமைந்துள்ள தீர்த்தம் காயத்ரி நதி என்பது. இந்த ஸ்தலத்திற்கு பிரம்மானந்தபுரம், ஆம்ரவனம், மிருகதீர்த்தபுரம், மிருகண்டீஸ்வரபுரம் ஆகிய பெயர்களும் உண்டு. பிரம்மா தன்னுடைய வேள்வி நிறைவதற்காக காயத்ரி நதியை இங்கு கொண்டு வந்ததாக தலபுராணம் குறிப்பிடுகின்றது. மிருகண்டு முனிவர் பலகாலம் இங்கு தவம் செய்தபடியால் மார்க்கண்டேயரை புதல்வராக பெற்றார் என்றும் இந்த தலபுராணம் கூறுகிறது. பிரம்மா சிவபெருமானுடைய திருமுடியை கண்டதாக பொய் சொன்ன குற்றம் தீர்வதற்காக இந்த தலத்து இறைவனை வழிபட்டதாக இப்புராணத்தில் காண்கிறோம்.
கௌதமனுடைய சாபத்துக்கு உள்ளான தேவேந்திரன் இந்த தலத்தை அடைந்து இறைவனுடைய திருவருள் பெற்றான், சாப விமோசனம் பெற்றான். வேதமித்திரன் என்ற ஒரு அந்தணன் தன் தந்தையினுடைய அஸ்தியை கங்கையில் கரைப்பதற்காக காசிக்கு எடுத்துச் செல்லும் வழியில் இந்த தலத்தில் தங்கினான். உறங்கி விழித்த பிறகு பார்த்தால் அந்த அஸ்தி ரத்தனங்களாக மாறியது. ஒரு முனிவருடைய மைந்தன் சிறுவயதில் தனது தாய் தந்தையரை பிரிந்து பல குற்றங்களை செய்து பின்னர் திருந்தியவனாக இந்த மாந்துறையை வந்து அடைந்து கடுமையான விரதங்களை மேற்கொண்டு இறைவனை வழிபட்டான். தனி கோயில் ஒன்றையும் கட்டி வழிபட்டான். ஒரு அக்ரஹாரத்தையும் அமைத்தான். அதுவே அகரம் என்று வழங்கப்படுகிறது. சூரியனும் சந்திரனும் இந்த தலத்து இறைவனை வழிபட்டு பகலுக்கும் இரவுக்கும் அதிபதியாக கூடிய ஒரு வரத்தை பெற்றார்கள். பல மருத்துக்கள் இங்கு வழிபட்டதாக இத்தல பாடலும் குறிப்பிடுகின்றது. சோழ மன்னர்களுடைய கல்வெட்டுக்கள் இங்கு இரண்டு படியெடுக்கப்பட்டுள்ளன. நந்தவனம் வைப்பதற்காக ராஜராஜன் நிலத்தின் வரியை தள்ளுபடி செய்ததை ஒரு கல்வெட்டு குறிப்பிடுகின்றது. பாலாம்பிகையையும் ஆம்ரவனேஸ்வரரையும் தரிசித்து பாவவினைகள் நீங்குவதற்காக பலர் இங்கு வந்து வழிபட்டதால் அன்பர்களும் இங்கு வந்து நமது குற்றங்கள் எல்லாம் நீங்க வேண்டி இறைவனை தரிசிப்போமாக. திருச்சிற்றம்பலம்.